அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, உன் கண் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் இரண்டுக்கு பிறகு தலைவிதி மாறப்போகிறது. இந்த மாசம் இந்த நாள் அப்படின்ற வரைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் இன்னைக்கு முப்பதாச்சுங்க, இந்த நாள் வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த மீனராசியில படாத துன்பங்கள் கிடையாதுங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, முயற்சி பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே தோல்வி, எல்லாத்துலேயும் பிரச்சனை. ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி வாழ்க்கையில முன்னு வந்து முன்னுக்கு வந்துடணும், எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிச்சிடணும் அப்படின்னு இவங்க விடாதபடியா முடிச்சு எப்படியாச்சும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நேர் வழியில செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நேர் வழிதான், குறுக்கு வழின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. குறுக்களை எவன் வந்தாலும் சரி, அதெல்லாம் எந்த ஒரு காரணத்தை கொண்டு எந்த ஒரு நேரத்திலையும் அவங்க அந்த குறுக்கு பாதைன்ற ஒரு விஷயத்த தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. நேராக தான் போவாங்க. என்னால என்னால முடியும், நான் செஞ்சு காமிப்பேன் அப்படின்னு ரொம்ப திறமையா நேர் வழியில போகக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த மீனராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இவங்களை எப்படியாவது ஒழித்து தான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லவங்களா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களா இருப்பாங்க, ஒரு சிலவங்க கெட்டவங்களாவும் இருப்பாங்க. ஆனா இந்த மீனராசியை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா இவங்களை ஏதாச்சும் பண்ணி நான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய வாழ்க்கையில பல நபர்கள் கிட்ட இவங்க ஏமாந்துருப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய ஏமாற்றங்கள் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். இது நாள் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயம் ஒண்ணு நடந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கும். நடந்த கொஞ்ச நிமிஷத்துலேயே கெட்டதும் சேர்ந்து நடந்துரும். மீனராசிக்கு ஆப்பு அப்படின்றது, அதாவது பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள்ன்றது அவங்கள தேடி வராது, இவங்களே தேடி போயிடுவாங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா தேடி போய் எல்லா விதமான கெட்ட விஷயங்களையும் இவங்களுக்குள்ளேயே இழுத்து போட்டு இழுத்து போட்டு ஒன்றும் இல்லாத வாழ்க்கையை கூட, ஒன்றும் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கக்கூடிய வாழ்க்கையை கூட கெடுத்து விடக்கூடிய நபராக இருப்பார்கள். எல்லா விஷயத்துலையும் சரியா எல்லாராலையும் பண்ண முடியாது இல்லைங்க. ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலவங்க பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க தப்பா பண்ணிட்டு அதனால இவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றதுக்கே நேரம் சரியா போயிடும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் பல விஷயமான விஷயங்களை ரொம்ப நம்பி ஏமாந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார்கள் இந்த மீன ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை எதை செய்யலாம், எப்படி இருக்கலாம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழலாம்னு தெரியாது. யாரை நம்பலாம், எதை நம்பலாம், எதுக்கு நம்பலாம் அப்படின்றதும் தெரியாது. இவங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, அது சரியானதா தப்பா அப்படின்லாம் நிறைய யோசி குழப்பி உங்களுடைய மனசை குழப்பி இவங்க போட்டுக்கிட்டு ரொம்ப மனசளவுல ரொம்ப துயரப்பட்டு துன்பப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செய்வன்னு தெரியாம கடைசியில வந்து ஒரு முடிவுல போய் நிற்பாங்க. அப்ப கூட அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்குமானா இல்லை. நீங்க பல நபர்கள் மீன ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை இழந்து துன்பத்தை மட்டுமே வைத்து கொண்டு திரியக்கூடிய நபராக இருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் இரண்டுக்கு பிறகு மாற்றம் என்பது கட்டாயம் இருக்குதுங்க. இவ்வளோ நாள் நீங்க எல்லாத்தையுமே சகிச்சுட்டு வாழ்ந்துட்டீங்க. இவ்வளோ நாள் உங்களுடைய வாழ்க்கையில படாத கஷ்டப்பட்டீங்க. இந்த ஒரு வாழ்க்கையே ஏண்டா இந்த உயிரை எடுத்துட்டு போயிடுற சாமி அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசுல எண்ணங்கள் தோண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையவே முடிச்சுக்கலாங்க, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையில வாழ்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால படாத துன்பங்களை பட்டுட்டேன், இதுக்கு மேல மறுபடியும் துன்பப்படுறதுக்கு இங்க என்னால முடியாது அப்படின்னு ரொம்ப கை விரிச்சிருப்பாங்க இவர்கள். இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனா இனி அந்த கஷ்டம் உங்களுக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. உங்களுக்கான நேரம், உங்களுக்கான காலம் வந்துவிட்டது. மீன ராசி இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க சொல்லணும்னா எல்லா விதமான துன்பங்களையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறகடித்து பறக்க இருக்க போறீங்க. இவ்வளவு நாள் யோசிச்சிருப்பீங்கல்ல, இதெல்லாம் விஷயம் நடந்தா நல்லா இருக்குமே, இப்படிலாம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனா எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காது. ஆனா இப்போ இந்த விஷயம் நடக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்தும் நீங்க நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வர போறீங்க. அதுவும் உறுதியா சொல்ல முடியும். உங்க வாழ்க்கையில எதை எதெல்லாம் தொலைச்சிங்களோ அதை எல்லாமே நீங்க அடைய போறீங்க. எதை எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்க ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா விதமான பிரச்சனையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீங்கள் நினைத்தது போல் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான நேர காலம் என்பது இந்த மீனராசிக்கார நண்பர்களுக்கு வந்துவிட்டது. சரி, உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள் என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் ஒரு விஷயங்க, நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இப்போ போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இங்கே ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்களா, இதனால அவங்களுக்கு சொல்ல வரக்கூடிய தகவலை புரியாமல் அவங்களா ஒரு விஷயத்த நினச்சிக்கிறாங்க. இதனாலே நினச்சிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பொய்ங்க, எதுவுமே நடக்கலைங்க அப்படின்ற குழப்பத்துக்குள்ளே போயிடுறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேசுவது சரியானதாக இருக்கும். நல்லா வீடியோ முழுமைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்குதா இல்லையன்றதை நீங்களே இனி வரக்கூடிய காலங்களை தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீனராசியினுடைய பொது பலன்களாக நம்ம பார்க்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனராசிக்கு கிரகநிலைகள் அனுகூலமாக இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள்ல நல்ல விஷயம் கிடைக்க போகுதுங்க. இந்த மாதத்தை உங்களுக்கு சாதகமா நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. உங்களுடைய உறவுகள், வேலை பார்க்கக்கூடிய இடம், தொழில் என்று எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஒரு சில நல்ல பெயர்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் இப்போ வரைக்கும் பழைய பிரச்சனைன்னு உங்களுடைய சொந்தக்காரங்கிட்ட இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே நீங்கி அவங்களும் நீங்களும் சேர்ந்து எல்லா விஷயத்தையும் முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க. வாகனம் வாங்குவது யோகம் ஏற்படும். சொத்து தகராறுகளை நீங்கும். சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமைந்து இப்போது உங்களுக்கு வருகிறது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளுடன் நீங்கள் போதிய நேரத்தில் சந்தோஷப்படுவீர்கள். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்களாகவும் இருக்கிறது.
சரி, பொது பலன்களை பார்த்தாச்சு. முதல்ல குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்த்துருவோம். இந்த குடும்ப வாழ்க்கை தான் மீனராசியில ரொம்ப அடிபட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில திருமண உறவுகள் இனிமையாக இருக்குங்க. திருமணம் நடக்காதவர்கள் கூட திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை பெறுவதற்கான காலங்கள் இப்போது அமைகிறது. குடும்பத்திற்கு நேரம் செலவிட வேண்டி இருக்கக்கூடிய நாட்களும் இப்போது இருக்கும். வீட்டில் பண்டிகை போன்ற சூழல்கள் உண்டாகும். மாதத்தில் முதல் பாதியில் வருமானத்திற்கு மேல் செலவுகள் ஏற்படும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த குடும்பத்துக்குள்ள செலவுகள் என்பது அதிகரிக்க போகுதுங்க. மாதத்துல நீங்க பாதி வருமானத்துக்கு மேல செலவு பண்ண வேண்டிய நிலைமைகள் ஏற்படலாம். உறவுகளை மேம்படுத்த மீனராசிக்காரர்கள் சில சமயங்களில் அமைதியாகவும் பொறுத்து போகக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். மாதத்தின் இரண்டாவது, அதாவது பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேல பதினஞ்சாவது தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல கொஞ்சம் அந்த கூடுதலான இருந்த டென்ஷன்கள் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இந்த நேரங்களில் உங்களுடைய காதலில் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. காதல் அல்லது திருமண வாழ்க்கையில ஒரு சில கழ கசப்பான சில விஷயங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சரி, வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கடுமையான பணிகள், பணி சுமைகள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லை, நீங்க யாரை நம்பி ஒரு சில விஷயங்களா சொல்றீங்களோ அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல பாராட்டுகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல பாத்தீங்கன்னா போட்டிகள் நிகழும். உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலியமா, நம்பிக்கையின் மூலியமா நீங்க தொழிலையும் வியாபாரத்திலையும் கொஞ்சம் முன்னேற்றம் பெற முடியும். முரண்பாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி தவிர்த்துட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில விழிப்புடன் செயல்படுவது மூலியமா கொஞ்சம் செல்வத்தையும் நீங்கள் பெருக்க முடியும். அது மட்டும் இல்ல, புதிய ஆர்டர்களும் புதிய நபர்கள் அறிமுகத்தினாலும் உங்களுடைய தொழில் இன்னும் மேம்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இந்த மாதத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இதெல்லாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும். எந்த ஒரு நேரத்திலையும் கவனமா இருக்கிறத விட்டுறாதீங்க. இந்த காலகட்டங்களில் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து எப்பவுமே சரி யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. ஒருத்தங்க வந்து வந்து சொல்லுவாங்க, மீனராசிக்காரங்களாலே ரொம்ப இலகுன மனசு மட்டும் இல்லாம ரொம்ப நம்பக்கூடியவங்க, யார் மேலேயாச்சும் ஏதாவது ஒரு விஷயம் ஓ இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்துடும். அப்படிப்பட்ட நபராக இருப்பாங்க. இந்த காலகட்டங்களை நீங்க யாரையும் அதிகமா நம்பாதீங்க. இந்த நேரங்களை நீங்க யாரை அதிகமா நம்புறீங்களோ அவங்க எல்லாரும் உங்களுக்கு நெருக்கமாக தான் இருப்பாங்க. ஆனா உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே, உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பறிக்கக்கூடிய நிலைமை அவர்களால் தான் ஏற்படும். உங்களுடைய நீங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சாதனை செஞ்சிருப்பீங்க, வெற்றி செஞ்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் தான் இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னாலே அதை நீங்க எந்த அளவுக்கு மனசால சந்தோஷப்படுறீங்களோ அந்த சந்தோஷத்தை பறிக்கணும்னே உங்களை சுத்தி இருக்கவங்களா இருப்பாங்க. அதனால நல்ல விஷயம் நடக்கும்போது அதை யாரிடமும் சொல்லாமல் இருப்பது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கான ஒரு சில இடங்கள்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா நீங்க வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முன் வரும்போது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களை அதை தட்டி பறிச்சுட்டு போறது அல்லது உங்களிடமிருந்து கெடுத்து வருவதற்கான வேலைகளை செய்வாங்க. அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல நீங்கள் மரியாதையை இழக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம். இதனால கொஞ்சம் நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுக்க முடிவு செய்யறதுக்காக இருந்தாலும் சரி, செய்யறதா இருந்தாலும் சரி, பார்த்து செய்வது நல்லது.
வேலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை பறிபோவதற்கும், தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் நஷ்டமாவதற்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருப்பதால் இந்த சில விஷயங்களை நீங்க கண்டிப்பா கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் கொஞ்சம் அக்டோபரில் ஒரு சில நன்மைகளும் ஒரு சில துன்பங்களும் நடப்பதற்கு கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருப்பதால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது சரியானதாக இருக்கும். சரி, இந்த மாதத்தில் இந்த மீனராசியினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், உங்களுடைய தெய்வம் எடுத்த முடிவு எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். நம்புங்கள், காலங்கள் மாறும் பொழுது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோற்றுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.